ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான உறவிடமிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வரப்போகிறது. இந்த மந்திரத்தை மட்டும் 21 முறை உன் மனதார சொல்லிவிடு. உன் கையில் இந்த 2 பொருட்களை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை 21 முறை சொல். சொன்ன 10 நிமிடத்தில் நீயே எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷமான செய்தி, நல்ல செய்தி உன் உயிரான உறவிடமிருந்து வரும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு நல்ல செய்தியை சொல்லுவார். அவர் மனதில் உள்ளதை சொல்லுவார். திடீர் திருப்பமாக இது நடந்தே தீரும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிரான உறவு உன்னிடம் பேசினால் அதுவே உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். நம்பிக்கையோடு இதை செய். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் அப்படி எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை. சிறு சிறு காயங்களும் மன வருத்தங்களும் உங்களை சேரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாள் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வலது உள்ளங்கையில் 10 ஏலக்காய் 10 கிராம்பு துண்டுகளை வைத்துக்கொண்டு கையை மூடிக்கொண்டு ஓம் ஸ்டீம் கிரீம் ஸ்டீம், யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை 21 முறை சொல். உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி இன்னும் 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவிடமிருந்து வரும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை. சொல்லி முடித்துவிட்டு அந்த கிராம்பையும் ஏலக்காயும் ஒரு காகிதத்தில் மடித்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. நீ நினைத்தவர் நிச்சயமாக உன்னிடம் பேசுவார். ஓம் சாய்ராம்.